கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
January 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக இந்த வாரத்தில் பெரிய பெயர்ச்சிகள் அது மாறிடுது இது மாறிடுதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ பேசிக்கலி சந்திரனுடைய சஞ்சாரத்தை வைத்து தான் இந்த ஒரு வாரத்துடைய ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். சந்திரன் முதலாவதாக கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கும், மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சி அடைவார். இந்த வாரத்துல 4 முக்கியமான இடங்களுக்கு சந்திரன் பெயர்ச்சி அடைவார். இதை வைத்து தான் நம்ம பேசிக்கலா இந்த வாரத்தை ரொம்ப முக்கியமா டிசைட் பண்ண போறோம். இதுல ரொம்ப முக்கியமான மேட்ரு என்னன்னா, ராகுவும் செவ்வாயும் இரண்டுமே சனி உடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது பொதுவா நல்லது கிடையாது. Okay, at the same time Rahu Shani ரெண்டுமே வந்து கடுமையான கெடு கிரகங்கள். ராகுவும் செவ்வாயும் வந்து திரிகோணத்துல மாட்டின்னு இருக்கிறது, செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக சந்திரன் அங்க போகும் பொழுது பெரிய நல்லது பண்ணாது. ஆனா ஒரு சில பேருக்கு சூப்பரா பண்ணும். அதை என்னன்னு நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி சந்திரன் குருவை வந்து போய் டச் பண்ணும் பொழுது சந்திரன் வந்து சுய சாரத்துல ரோஹிணி நட்சத்திரத்துல உட்காந்துருக்கும். அதே மாதிரி குருவும் ரோஹிணி நட்சத்திரத்துல உட்காந்துருக்கும் சந்திரன் சாரத்துல. So which is very positive. அது எந்தெந்த வயசுகள் பாசிட்டிவ் பார்க்கணும் அதுவும் பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இந்த வாரம் யாருக்கெல்லாம் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, நம்பர் 1 ரிஷபம் தான், நம்பர் 2 கன்னி, நம்பர் 3 வந்து மகரம். யாருக்கு பணம், பொருளாதாரம், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்தாலும் துட்டு நல்லா வரக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, நம்பர் 1 கும்பம், நம்பர் 2 துலாம், நம்பர் 3 மிதுனம்.
யாருக்கு இயற்கையாகவே சந்தோஷம் மிக அதிகம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல மேஷம், சிம்ஹம், தனுசு இந்த மூன்று ராசிகளுக்கு இந்த வாரம் இயற்கையாகவே சந்தோஷம் கொஞ்சம் அதிகம். ஏன்னா ஜாதகத்துல எப்படி இருக்கும் தெரியாது, ஆனா கோச்சாரத்துல பார்க்கும் பொழுது சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா மீனம், விருச்சிகம் அண்ட் கடகம். கடகத்திலிருந்து செவ்வாய் வந்து மூவ் ஆகிற வரைக்கும் நான் கடகத்தை கண்டிப்பா சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது நிறைய பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. முதலாவதாக மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல வந்து லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் முதல் 2 நாள் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா சுக்கிரன், சனி, சந்திரன் தொடர்புகள் பணம் பொருளாதாரத்துல பெரிய சக்சஸ் கொடுக்கும். நண்பர்கள் மூலியமா ஒரு காரியத்தை முடிச்சுப்பீங்க. நிறைய நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் 2 நாள் வந்து கொஞ்சம் நிறைய செலவுகள், தேவையில்லாத பகை, உடம்பு ஹீட் ஆகிறது, சில பேர் மருத்துவமனைக்கு சென்று வருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் லக்னத்துக்கு சந்திரன் வரும்பொழுது மிகப்பெரிய நல்ல விஷயங்கள், மிக மிக பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா சந்திரன் சூரியன் புதன் கனெக்ட் ஆகும். So which is very very குட்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சந்திரன் சூரியன் புதன் கனெக்ட் ஆகிறதுங்கிறது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன்னா அப்பா மூலியமா பெரியவங்க மூலியமா நடக்க வேண்டிய விஷயங்கள், நல்ல காரியங்கள் ஏதாவது தடை இருந்ததுன்னா நிவர்த்தி ஆகும். நல்ல தகவல்கள் வந்து சேரனா வரும். எல்லாருடைய அந்யோன்யம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமா ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். பசங்கள் மூலியமா ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். ஹெல்த் வந்து சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அடுத்த 2 நாள். இந்த லாஸ்ட் 2 நாள் இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் மெயின் மேட்ரே ஒளிஞ்சிருக்கு. அதுல என்ன நடக்கும்னா, குடும்பத்துக்காக நிறைய சுப செலவுகள் பண்ணுவீங்க. நிறைய இடத்துக்கு பயணம் பண்ற மாதிரியும், உணவுக்காக நீங்க சஞ்சாரம் பண்ற மாதிரியும், உணவுக்காக நம்ம செலவு பண்ற மாதிரியும் வரும். நிறைய பேருக்கு தன பிராப்தங்கள், அதாவது வராத பணம், கேட்டு கொடுக்காத பணம், வாரா கடன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மேஷத்துக்கு பார்க்கும் பொழுது சந்தோஷங்கிறது 75%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் முக்கியமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்டார்ட் ஃப்ரம் you. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது. தொழில், வேலை, அந்தஸ்துகள்ல மிகப்பெரிய வெற்றி. நிறைய பேருக்கு இந்த ஒரு வாரத்துல ஒரு ப்ரமோஷன் வரலாம். ஒரு எதிர்பாராத ஒரு கிவ் அண்ட் டேக்ங்கிற மாதிரி ஒரு பெரிய சலுகை வரலாம். சில பேருக்கு ஒரு பெரிய ஒரு பணம் வரலாம். எல்லாமே நடக்கும். வரக்கூடிய சம்பளத்தை இல்லாம சொல்றேன் நான், அது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த காலபுருஷனுக்கு லாபஸ்தானம்னா உங்க ராசி லக்னத்திலிருந்து 10ஆம் இடமா இருக்குன்னால பெரிய சக்சஸ். அது பெண்கள் மூலியமா சில பேருக்கு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல ராகு செவ்வாய் வக்கரம் பெற்று 2 திரிகோணங்கள்ல கனெக்ட் ஆனாலும் சனி நட்சத்திரம் இருந்தாலும் சந்திரன் கிராஸ் ஆகும் பொழுது கண்டிப்பாக வேறு மொழி பேசக்கூடிய மிகப்பெரிய மனிதர், அது ஆணாக இருக்கலாம், அவர்கள் மூலியமா நமக்கு ஒரு பெரிய ஒரு பணம் வரும். அதே மாதிரி வீட்டில் land, real estate, development, artificial intelligence, அதே மாதிரி ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்திருந்தாலும் அது எல்லாமே இந்த காலகட்டங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது பெரிய நமக்கு லாபமா முடியும்.
நம்ம பண்ற சரி செய்யறதே லாபமாக முடியும் அப்படி சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு சந்திரன் வரும் பொழுது உங்களுக்கு விரயஸ்தானத்துடைய ஸ்தானங்கள்ல கனெக்ட் ஆகும் பொழுது, சூரியன் புதன் கனெக்ட் ஆகும் பொழுது பொதுவாக லைட்டாக உடம்புல வந்து இந்த கால்சியம் டெபாசிட் கம்மியாக இருக்கிற மாதிரியும், நம்முடைய எண்ணங்கள் கொஞ்சம் லேட்டாக நடக்கிற மாதிரியும், ஆர் நமக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் லேட்டாக நடக்கிற மாதிரியும் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் பெருசாக பாதிப்பு கொடுக்காது. மெயினாக பேக் பெயின் இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் லக்னத்தில் வந்து சந்திரன் கனெக்ட் ஆகும் பொழுது திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்தோஷமான விரயங்கள், குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது, அதே மாதிரி ஆடம்பர செலவுகள், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இந்த வாரத்துடைய பகுதிகளில். மெயினாக பார்த்துக்க வேண்டியது ஹெல்த், அதை மட்டும் பார்த்துங்க. இந்த last part of this week மனமணி பெருசாக ஒன்றும் நெகட்டிவ் நடக்காது. அதனால நீங்க நிறைய சந்தோஷங்களை கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குன்னு நம்பலாம். ஸோ இந்த வாரம் சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 75, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவ்ருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம் என்று சொல்லலாம். ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்காருன்னா அவ்வளோ அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். யாரெல்லாம் பிரயாணங்கள் செய்யணுமோ, யாரெங்கெல்லாம் எங்கெல்லாம் போகணுமோ அதெல்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு அந்யோன்யம் வந்து ரொம்ப அதிகமாக செட் ஆகும். எல்லாரு கூடயும் நட்பு உருவாகும். இயற்கையாகவே அது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ரெண்டாவது, வரவேண்டிய பணம், வரவேண்டிய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் டப்பு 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 டப்புன்னு வரும். இந்த வாரம் ஃபுல்லாவே நல்லா இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல நிறைய கெடுகிரகங்கள், பாவிகள் உட்காந்துருந்தாலும் அந்த ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட பாலிடிக்ஸ்லாம் நீங்கள் அடிச்சு உடச்சிருவீங்க. ஏன்னா ராகு செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கிறது, சந்திரன் அங்கே தொடர்பு வரும் பொழுது சனி நின்ற நட்சத்திரமா இருக்கறனால ஒரு லோ லெவல் பாலிடிக்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அது பாலிடிக்ஸ்ன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டீசெண்டாக அதை ஒதுக்கி நீங்கள் உங்கள் வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்கள் யாருன்னு காட்டுவீங்க. அதெல்லாம் பெரிய சக்ஸஸ். இன்னொன்று, லாபஸ்தானத்துக்கு சந்திரன் வர்றது சூரியன் புதனை கடக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். லாபஸ்தானத்துல சூரியன்னா பாஸே உங்க கூட இருப்பான்னு சொல்லலாம். அத்தனை பேருடைய நல்ல ஒரு அந்யோன்யம், அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் சைன் பண்றது, டாக்குமெண்டல் எவிடன்ஸ் கொடுக்கறது, சில பேருக்கு ப்ரமோஷன் மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கும். இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய புதாதித்ய யோகத்துக்கு சந்திரன் கனெக்ட் ஆகுதுன்னா சும்மாவா? அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யும். அதே மாதிரி விரயஸ்தானத்துக்கு குரு வக்கரம் பெற்று சந்திரன் தொடர்பு இருக்கனால இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நிறைய செலவாகும். நிறைய இடங்களுக்கு பிரயாணம் பண்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் உடம்பும் சரி இதுவும் சரி, இந்த நம்ம குளுக்கோஸ் எடுக்கிற மாதிரி வரும். அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. இந்த வாரம் முழுக்க முழுக்க சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம் மிதுனத்துக்கு. ஸோ சந்தோஷம்னு சொன்னா 80, பொருளாதார ஏற்றமும் கிட்டத்தட்ட 90. வாரத்தோட இறுதி பகுதிகளில் ஹெல்த் பார்த்துக்கணும்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல போய் சந்திரன் உட்காந்துருக்காரு. ஸோ பேசிக்கலி சந்திராஷ்டமம் இந்த வாரத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். ஒரு நாள் தான், பெருசா ஒன்றும் பாதிக்காது, சும்மா கும்முன்றுங்க. அதுக்கப்புறம் சந்திரன் எங்க போறாரு? 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துக்கு போறாரு. ஸோ லக்னத்துக்கு பார்வை கிடைக்கும் ஒண்ணு. ஸோ என்னன்னா இந்த 2 நாள் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் 3 டேஸ் வந்து ரொம்ப குரூஷியல்னு சொல்லலாம். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் டீசெண்டா பேசி முடிச்சுக்கணும். ஆனா ராகு நின்ற நட்சத்திரம் சனி, செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு நின்ற நட்சத்திரம் சனி, பூச நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு. சந்திரன் அந்த மேல கிராஸ் ஆகும்பொழுது நம்மளை எந்த அளவுக்கு கீழ்த்தனமா இறங்கி பேசணுமோ அந்த மாதிரி இறங்குற மாதிரி சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். இல்லைன்னா அந்த அளவுக்கு நம்ம சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத பிடிமானம், தேவையில்லாத இஷ்யூஸ்லாம் கிரியேட் ஆகிற மாதிரி வரும். அதாவது சனி செவ்வாய் சேருவதுங்கிறது யாரா பூனைக்கு மணி கட்டுறதுங்கிற மாதிரி இருக்கும் நிலைமை. அதனால இந்த ஒரு வாரம் மட்டும் ஃபர்ஸ்ட் 3 டேஸ் மட்டும் கவனமா இருங்க. எந்த பிரச்சனையும் நீங்க போய் மணி கட்டினீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை, அதை மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு சந்திரன் வந்து சூரியன் புதனை கடக்கும் பொழுது கண்டிப்பாக தொழிலில் சூப்பரான வெற்றி இருக்கும். யாரெல்லாம் வந்து மிஷினரி சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட, கனரகம் சம்பந்தப்பட்ட, லேத்து, சிஎன்சி இந்த மாதிரி தொழிலெல்லாம் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கனரகம் சம்பந்தப்பட்ட தொழிலா இருந்தாலும் நல்லா இருக்கும். அதனால பெருசா ஒன்றும் நெகட்டிவ் சரியில்லை அப்படிலாம் சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ நீங்க எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அதையோட பெரிய லாபம் என்ன தெரியுமா? லாபஸ்தானத்துக்கு குரு வக்கரம் பெற்று சந்திரன் நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறது. அந்த சந்திரன் போய் சந்திரன் நட்சத்திரத்துல மறுபடியும் உட்கார்றது, ரெண்டுமே சேரும் பொழுது அது பேர் என்ன தெரியுமா? கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். அதுல ரிஷபராசி சுக்கிரன் நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கறனால கண்டிப்பாக சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கறனால நிறைய பேருக்கு சுப விரயங்கள் கொடுக்கும். நண்பர்கள் நண்பிகள் மூலியமா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். சுப காரியங்களுக்கு செலவு பண்றது, இந்த மாதிரி இந்த வாரத்தோட இறுதி பகுதியெல்லாம் ஓஹோன்னு இருக்கும். முதல் 2-3 நாள், 2.5 நாள் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டகாலம் மாதிரி தெரியுமே தவிர அடுத்த 4 நாள் 5 நாள் உங்களுக்கு சூப்பரா இருக்கும்னே சொல்லலாம். எப்படி பார்த்தாலுமே கடகத்துக்கு சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி 80-80% இருக்கிறதுக்கு தைரியமா இருங்க. இந்த ராகு செவ்வாய் காம்பினேஷன் பொதுவாகவே வீரபத்ர சுவாமியை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அதை மட்டும் பண்ணுங்க, மனசார வணங்குங்க, நினைச்சது நடக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் மற்றவங்களால நமக்கு ஜாஸ்தி ஆகலாம். சில பேர் தேவையில்லாம நம்ம கன்ஃபியூஷன் கொடுக்கலாம். மாற்று மதத்தினர் மூலியமா சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அஷ்டமத்துல போய் சந்திரன் ராக்காய் விரயத்துக்கு இருக்கக்கூடிய செவ்வாயும் கனெக்ட் ஆனால பெண்கள் ரொம்ப முக்கியமா பிளட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்துக்கணும். ஆண்கள் எங்கேயும் கையில காலில் அடிபடாம இருக்கணும், அது பார்த்துக்கணும். போலீஸு கேஸு அம்பு தும்பு வழக்கு சண்டைகள்லாம் அதாவது ஃபர்ஸ்ட் 3 டேஸ் மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு சந்திரன் போகிறது, சூரியன் புதன் காம்பினேஷன் கனெக்டா இருந்தால நேர்மை என்றால் என்ன, நேர்மையான மனிதன் எப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை அனுபவிப்பான் அப்படிங்கிற விஷயங்கள் நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏன்னா யாரை பத்தி சொல்றேன்னா உங்களை பத்தி தான் சொல்றேன். ராசி அதிபதி போய் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அவரோட திரிகோணத்துல கரெக்டா சந்திரன் உட்காந்துருக்கிறதுனால 100% உங்களுக்கு பெரிய வெற்றி.
குழந்தைகளால வெற்றி. நிறைய மனசுல தெம்பும் தைரியம் இல்லாதவங்களாம் கண்டிப்பா தைரியம் வந்துடும். அந்த ஒரு ட்ராமாட்டிக் சுச்சுவேஷன்ல இருந்து அப்படியே வெளியே வருவது. நினைத்தது என்னன்னா, லாஸ்ட் 2 நாள் நடக்கிற விஷயத்த சொல்றேன். அது எல்லாமே வந்து உங்களுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் 3 டேஸ் விட்டுட்டோம்னா, ஃபர்ஸ்ட் 2.5 டேஸ் விட்டுட்டோம்னா, அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய 4 நாளுமே உங்களுக்கு சாதகமா மாறும். நான் 10ஆம் இடத்துல குரு வக்கரம் பெற்று சந்திரன் தொடர்பு வரும்பொழுது பெரிய பெரிய ஆர்டர் கிடைக்கும். பெரிய பெரிய நிறுவனங்கள்ல நம்ம போய் கனெக்ட் ஆகிற மாதிரி வரும். நிறைய ஏற்றங்கள் கண்டிப்பா கொடுக்கும். ஸோ இந்த ஒரு காலகட்டங்கள்ல சிம்மத்துக்கு இருக்க வேண்டிய ஒரு நிம்மதிங்கிறது லாஸ்ட் 4-5 நாட்கள் சூப்பரா இருக்கும்னு சொல்லலாம். அது செம்மையாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு தாராளமா சொல்லலாம். அதனால ஹெல்த்தும் சரி எல்லாமே நல்லா இருக்கும். முதல் 2-3 நாள் மட்டும் பார்த்துங்க. தேவையில்லாத மன உளைச்சல், திடீர்னு என்னன்னா என்ன சொல்றது, உடம்புல பிளட் சுகர் மாதிரி, பிபி மாதிரி அப் அண்ட் டவுன் ஆகுறது, சில பேருக்கு பல்லு உபாதைகள் கொடுக்கறது, சில பேருக்கு லைட்டா சராய்ப்பு கொடுக்கறது, தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் பண்ணும். ஆனா அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் மட்டும் சொல்றேன். வெல்லம், உண்டை வெல்லம் இருந்ததுன்னா ஒரு 1/2 கிலோ இல்லை 1/4 கிலோ வாங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க. அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். தைரியமா இருக்கலாம். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கும்னு நம்பலாம். ஸோ சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 85% நன்னா இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எஸ் 6ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. உணவு சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பெரிய பதவிகள் கூட முதல் 2 நாட்கள்ல வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாராக இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம்னு தைரியமா நிக்கலாம். அது ஜெயிக்கும். எதிரிகள் தொல்லை இருந்தாலும் முடியும். டவுட்டுன்னு ஒரு மேட்ரு வந்துச்சுன்னா அதுல நீங்க தான் ஜெயிப்பீங்க. எல்லாத்துலயுமே சக்சஸ். சில பேருக்கு கடன்ல வந்து ஒரு இஎம்ஐல வந்து ஒரு பெரிய ஒரு எலக்ட்ரானிக்ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. பழுது போயிருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றக்கூடிய அம்சங்களும் கன்னிராசி நண்பர்களுக்கு இருக்கு. ரெண்டாவது, 7ஆம் இடத்துல சந்திரன் தொடர்பு, ராகு செவ்வாய் கனெக்டுங்கிறது பொதுவாக 7ஆம் இடம் 11ஆம் இடம் இன்டர் கனெக்ட் ஆனால் தயவுசெய்து வாழ்க்கை துணையோட ஹெல்த்லையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி நண்பர்கள், மூத்தவங்க, அண்ணன் தம்பி சகோதரர்கள் யார் இருந்தாலும் அவங்களோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா இல்லைன்னா அவங்க மூலியமா நமக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், பிரச்சனை, வாக்குவாதங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது குடும்பத்துல எந்த விதமான பிரச்சனைகளையும் உண்டாக்கி கூடாது அப்படின்னு நீங்க பார்த்துட்டா போதும். ஒண்ணு. அதுக்கப்புறம் 4 நாட்கள் இருக்கே, அது சூப்பரா இருக்கும். ஏன்னா என்னதான் அஷ்டமத்துல போய் சந்திரன் உட்கார்ந்தாலும் அவர் சூரியன் புதன் கனெக்ட் ஆகிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதுல டவுட்டே கிடையாது. ரெண்டாவது, 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு குரு வக்கரம் அடைஞ்சிருக்காரு. அதனால சந்திரன் அங்க தொடர்பு இருக்கிறதுனால குழந்தை பிறக்காம கஷ்டப்படுறது, ஒரு ஃபேமிலி அமையாம கஷ்டப்படுறது, நல்ல ஒரு பொண்ணு அமையாம கஷ்டப்படுறது, நல்ல வரன் கிடைக்காம கஷ்டப்படுறது, படிப்புல மந்தத்தன்மை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த லாஸ்ட் 2 நாள்ல இருந்து கம்ப்ளீட்டா மாறுறது கண்கூடா பார்ப்பீங்க. அதனால வரங்களை நீங்கள் கேட்பதற்கு ஒரே சுவாமி வரதராஜ பெருமாள். கன்னிராசி நண்பர்களை மெயினா வரதராஜ பெருமாளை மனசார வணங்குங்க. நினைச்சது அப்படியே கைகூடும். சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, கிட்டத்தட்ட 90% நன்னா இருக்குன்னே சொல்லலாம்.
துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான வாரம். நான் 5ஆம் இடம்ங்கிறது பஞ்சமஸ்தானம், அது குழந்தைகளுக்குரிய ஸ்தானம், அறிவு கூர்மைக்கான ஸ்தானம், அரசியலுக்கான ஸ்தானம், கலைகளுக்கான ஸ்தானம். அதுல போய் சந்திரன் தொடர்பு பெறுவதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இந்த வாரத்துடைய ஆரம்பத்திலே நடக்க போறதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துல சந்திரன் ராகு செவ்வாய் காம்பினேஷன் வக்கரம் அடைஞ்சிருக்கனால கண்டிப்பா வயிறு புண்ணு ஆகிறது. சில பேருக்கு வயிறு மட்டும் கிடையாது, பற்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு கொடுக்கறது. சில பேருக்கு மெயினா அறுவை சிகிச்சை, சில பேருக்கு வடிகால் அந்த அஜீரண கோளாறுகள், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வரக்கூடிய அம்சங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி தேவையில்லாத பகை இதெல்லாம் வந்து ஒரு 2-3 நாளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி பெரிய பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல சந்திரன் போய் சூரியன் புதனை பார்க்கறதுங்கிறது உங்களுக்கு 3ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணும். ஸோ பேசிக்கலி இந்த வாரத்துல என்னன்னா முதல் 3 நாள், அதுல அடுத்த 2 நாள் மீனிங் என்னன்னா 5ஆம் தேதி 6ஆம் தேதி நல்லா இருக்கும். 7ஆம் தேதி 8ஆம் தேதி ரொம்ப கவனமா இருக்கணும். 9, 10, 11 சூப்பரா இருக்கும். அதனால வந்து நீங்க தாராளமா எடுத்து அடுத்த லெவலுக்கு எல்லாத்தையும் எடுத்துன்னு போகலாம். அதுல ரொம்ப முக்கியமா அஷ்டமத்துல குரு வக்கரம் பெற்று சந்திரன் தொடர்புங்கிறது திடீர் யோகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பணம் வர பிரச்சனையே கிடையாது, நிறைய பணம் வரும். அதே மாதிரி சுப செலவுகளா பண்ணுவீங்க. வண்டி வாகனங்களுக்கு செலவுகள், ஆடம்பர செலவுகள் இதெல்லாம் கண்டிப்பா பண்ணுவீங்க. அத்தியாவசியம் அப்படிங்கிற ஜோனை விட்டுட்டு நீங்க கண்டிப்பா செலவு பண்ணுவீங்க. அதனால கண்டிப்பா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் துலாம் ராசிக்கு உண்டு. ஆனா ஹெல்த் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். 6ஆம் இடத்துக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு தன்வந்திரி வழிபாடு பண்ணுங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, கிட்டத்தட்ட 75% நன்னா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகிறது? 4ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறது, அதுல சுக்கிரன் சனி சேர்ந்திருக்கு. பேசிக்கலி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல ரொம்ப முக்கியமானது இந்த ஒரு வாரம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகலையோ அதை விட்டுணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. அதுல ராகு செவ்வாய் தொடர்ந்து இருக்கறனால ஜுரம் வரும். சில பேருக்கு ஜுரம் வரும், சில பேருக்கு பெருசு பெருசா கட்டிகள் மாதிரி வரக்கிறது, சில பேருக்கு கண்ணில் கட்டி வரும், சில பேருக்கு ஆம் பிட்ஸ்ல பாதிப்பு கொடுக்கலாம், சில பேருக்கு மோஷன்ல டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனமா இருக்கணும். குழந்தைகளோட ஹெல்த் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். குழந்தைகளை பிரிஞ்சு இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். சில பேருக்கு குழந்தைகளுடைய ஹெல்த்தை நம்ம கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருப்போம். ஆனா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் என்ன பண்ணுவார்னா 10ஆம் இடத்துலயும் 2ஆம் இடத்துக்குரிய ஸ்தானத்திலையும் ஆக்டிவேட் பண்ணுவார். ஸோ வேலைகள்ல மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் விருச்சிகத்துக்கு ஆரம்பிக்க போறது. எப்ப ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா கரெக்டா சொல்லணும்னா 8ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு செம்மையா இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல குரு வக்ரம் பெற்று சந்திரன் தொடர்புனா யாருக்கெல்லாம் கல்யாணமாக கஷ்டப்படுறீங்களோ அத்தனை பேருக்கும் கல்யாணம் ஆகும். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ அத்தனை பேருக்கும் குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஸோ பேசிக்கலி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் தாராளமாக நடக்கும்னு சொல்லலாம். முக்கியமான தள்ளி போயக்கூடிய எல்லா காரியங்களுமே உங்களுக்கு கரெக்டாக 8, 9ஆம் தேதி பர்ஃபெக்டாக எல்லாமே அமைஞ்சிரும். ஸோ அதனால விருச்சிக ராசி நண்பர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் தாராளமாக நடக்கும் அப்படி என்பதுதான் உண்மை. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம என்ன பார்த்துக்கணும், ஹெல்த் பார்த்துக்கணும். ஏன்னா சந்திரன், சுக்கிரன், சனி இப்படிலாம் சேரும் பொழுது பிளட் சுகர்ல பிரச்சனை கொடுக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா படிப்புல மந்தத்தன்மை கொடுக்கும் முதல் 2 நாள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லா இருக்கக்கூடிய வஸ்துக்கள்லாம் பழுதாகும், அது சரி பண்ற மாதிரி இந்த மாதிரி செலவுகள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். பட் மோர் ஆர்லெஸ் பார்க்கும்பொழுது பெரிய இஷ்யூ அப்படின்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. சும்மா லைட்டாக டைம் பாஸ் மாதிரி வந்துட்டு போகும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 90% நல்லா இருக்கு. என்ன பண்ணணும், பக்கத்துல கூடிய அம்மன் வழிபாடு. சந்திரன், சுக்கிரன், சனி சேர்ந்துன்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாரமாக இந்த வாரம் இருக்க போறது. ஏன்னா அதுல ரொம்ப முக்கியமானதே 3ஆம் இடத்துல சந்திரன், சனி, சுக்கிரன் கனெக்ட்னா முக்கியமான பிரயாணங்கள் இருக்கும், முக்கியமான வண்டி வாகனங்கள் மாற்றம், சில பேருக்கு நல்ல பயணங்கள், சில பேருக்கு நல்ல தகவல்கள், சில பேருக்கு இன்டர்வியூ, இது எல்லாம் வந்து சேரும். இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது, இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்துக்கு சந்திரன் ராகுவை கடந்து செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கனால அம்மா மூலியமா, தாயார் மூலியமா, வீடு மூலியமா, பிளான் மூலியமா, கூட இருக்கக்கூடிய சபார்டினேட்ஸ் மூலியமா கடும் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. தேவையில்லாம உங்க மனசையும் குழம்பி நீங்களும் குழம்பாதீங்க. ஆனா வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். சந்திரன் ராகுவை கனெக்ட் ஆகும் பொழுது மனசு கெடும், அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனா என்னன்னா அது 2 நாள்ல 1.5 நாள் தான் அதிகமா வேலை செய்யும். அதுக்கப்புறம் வந்து பஞ்சமஸ்தானத்துக்கு சந்திரன் போகிறதுங்கிறது உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும், நேர்மையை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும். நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால என்ன சக்தி இருக்கு, நம்மளுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன, இது எல்லாத்தையும் நீங்க அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். அதனால அதுக்கப்புறம் பெரிய ஏற்றம் தான். அதுக்கப்புறம் வந்து சந்திரன் குரு வக்கரம் பெற்றிருக்கனால அதுல கனெக்ட் ஆகிறதுங்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். That's a biggest thing. இன்னொன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு குரு வக்கரம் பெற்று சந்திரனும் தொடர்பு பெற்று சந்திரன் நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருக்கனால கண்டிப்பா நிறைய பேர் அந்த லோன் கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு லோன் கிடைக்கும். மனைவி மூலியமா சந்தோஷம், கணவன் மூலியமா பெரிய ஒரு பொருளாதார ஏற்றம், நிறைய பேருக்கு பொன் வாங்கக்கூடிய பிராப்தம், இது எல்லாமே தனுசு ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ இயற்கையாகவே ஒரு பாதிப்புகள்ல இருந்து நீங்க தப்பிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பேசிக்கலா இந்த 2 நாள்னு சொல்லக்கூடிய 7, 8ஆம் தேதி மட்டும் கவனமா இருந்தா போறோம்.
மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது, நிறைய நல்லது நடக்கும். ஸோ பேசிக்கலி தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்தோஷம் என்றால் 80, பொருளாதார ஏற்றம் வந்து 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகிறது? ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் சனி சந்திரன் சேர்ந்திருக்கிறது. சுக்கிரனும் சனியும் கடந்துதான் சந்திரன் நிற்கும். அதனால குடும்பத்துல சஞ்சலங்கள் இருக்காது, சுப விஷயங்கள் பேசுவீங்க, அந்யோன்யம் பெருகும், பணம் காசு ஓரளவுக்கு வரும், சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுடைய விஷயத்தை பத்தி ரொம்ப நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க, அவங்க சந்தோஷத்தை நீங்க பார்ப்பீங்க. மூணாம் இடத்துல ராகு செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு. அதுல சந்திரன் தொடர்பு கிராஸ் ஆகும் பொழுது கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டா ஒரு நாள் முழுக்க முழுக்க மனசுல தேவையில்லாத கோபம், தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர், பழி வாங்கக்கூடிய நேச்சர், இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமாக பிரச்சனைகள், வண்டி வாகனங்கள் ஏதாவது சின்ன பிரச்சனை, எல்லாம் டூ வீலர்லாம் போறீங்களோ தயவு செய்து கவனமா போங்க. அதே மாதிரி ஆவணங்களை கரெக்டாக எடுத்துன்னு போங்க. ஏன்னா ராகு செவ்வாய் வக்கரம் பண்றதுனால கொஞ்சம் பிரச்சனை பிடிச்ச ஆட்களை நம்ம வந்து பார்க்குற மாதிரி வரலாம். அதனால ஃபீஸு இல்லை அந்த வாடிக்கால் அந்த பெனால்ட்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அபராதம்லாம் கட்டுற மாதிரிலாம் சுச்சுவேஷன் வரும். அதனால பார்த்துக்க. ஆனா அந்த ஒரு நாள் தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு சந்திரன் போய் விரயஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுவார். ஸோ வெளியூர்லேருந்து வர வேண்டிய ரொம்ப முக்கியமான தகவல்கள், பணமாகட்டும், யாராவது சொந்தக்காரங்களாகட்டும், எல்லாமே வந்து சேருவாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது கோவிலுக்கெல்லாம் நிறைய போவீங்க. சூரியன் புதன் கனெக்ட் ஆச்சுன்னா பெருமாள் கோவிலுக்கு போவது அது 100% நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த குரு வக்கரம் பெற்று அடுத்த லெவலுக்கு வந்து போகிறதுங்கிறது பஞ்சமஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ண குழந்தைகளோட ஹெல்த் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நிவர்த்தி ஆகும். குழந்தையே பிறக்காம கஷ்டப்பட்டு இருக்காங்களா அவங்கெல்லாம் குழந்தை கன்சீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு. குலதெய்வத்துடைய கோவிலுக்கே போக முடியலன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த குலதெய்வத்துடைய கோவிலுக்கு நீங்க போகிற மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கறதுங்கிறதான் உண்மை. அதனால வந்து இது நடக்கல, தள்ளி போகுது, இந்த மாதிரி எந்த கவலையும் வேண்டாம். நீங்க பாட்டுக்கு உங்க பிளானை பர்ஃபெக்டா பண்ணிட்டு போங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே சூப்பரா செட் ஆகும். ஸோ பேசிக்கலி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்குங்கிறதுல எனக்கு ஐயமில்லை. ஸோ சந்தோஷம்ங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாரம். ஏன்னா ஆரம்பமே உங்ககிட்ட தான் ஆரம்பிக்குது. சந்திரன் வந்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் 5ஆம் நாள், அதாவது 5th January ஆரம்பிக்கும். அதனால பொதுவாகவே நல்ல எண்ணங்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கால பிரமாணத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது அடுத்த லெவல் நமக்கு என்ன நடக்க போறது அப்படின்னு பார்த்தா, அடுத்த 2ஆம் இடத்துக்கு உங்களுக்கு சந்திரன் போவார். ராகு செவ்வாய் கனெக்ட் ஆவார். அதனால குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத பண செலவுகள், தாயார் மூலியமா பிரச்சனை, குடும்பத்துல அந்த வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் இஷ்யூஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா வரும். அதனால கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது, நம்ம வாயில வரக்கூடிய வார்த்தைகளை கவனமா பிரயோகிக்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை மட்டும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 3ஆம் இடத்துக்கு சந்திரன் போகிறதுங்கிறது பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏனென்றால் உங்க ராசி லக்னத்திலிருந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதாதித்ய யோகம் ஆக்டிவேட் ஆகும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல காரியங்கள் அப்பதான் நடக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள், ப்ரமோஷன் மாதிரி விஷயங்கள், நண்பர்கள் மூலியமா ஆதாயம், வெளிநாடு விழுந்து வர வேண்டிய ஒரு நல்ல விஷயம், ஆர் பாஸ்போர்ட் வர வேண்டிய விஷயம், விசா வர வேண்டிய விஷயம், இது எல்லாமே அப்பதான் நடக்கும். லாபஸ்தானத்தை அது ஃபுல்லா ஆக்டிவேட் பண்றதுங்கிறது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால வந்து நிறைய பேருக்கு தெய்வ அனுகிரகத்தின் மூலியமா ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் கும்பராசி நண்பர்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல டவுட் கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு குரு வக்ரம் பெற்று அந்த இடத்துல சந்திரன் தொடர்பு வரும். அதனால குடும்பத்துல சஞ்சலங்கள், குடும்பத்துல பிரச்சனைகள் எல்லாமே ஓயும். நிறைய பேருக்கு சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள்லாம் ஃபேமிலியோட எங்கேயாவது வெளியே போயிட்டு வர்றது, இல்ல வீட்டுல தேவையான விஷயங்கள்லாம் வாங்குவது, இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பேசிக்கலா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கண்டிப்பா ஓயும். ஒரு நாள் ஒன்றரை நாள் மட்டும்தான் பிரச்சனை. பெருசா வந்து அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு சொல்ற மாதிரிலாம் ஒண்ணு. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா சொன்னா 6 மணி நேரம் மட்டும்தான் அந்த இஷ்யூ கொடுக்கும். அதனால ஒன்றும் பயப்படாம நீங்க உங்க வேலையை பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். அவ்வளவுதான். ஸோ கும்பராசிக்கு சூப்பரா இருக்குன்னே சொல்லிடலாம். சந்தோஷம் வந்து 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே ராகு, திரிகோணத்துல செவ்வாய் வக்கரம். ஹெல்த் பார்த்துக்கணும், முதல் விஷயம் அதுதான். ராகு செவ்வாய் காம்பினேஷனுங்கிறது உடம்பு ஹீட்டை 10 மடங்காக உயர்த்தும். சில பேருக்கு டென்ஷன், ப்ரெஷர், தேவையில்லாத கோபம், தேவையில்லாத ஆக்ரோஷம். விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கனால சுப விரயங்கள் முதல் 2 நாள் நடக்கும். ஆனா அதுக்கப்புறம் 2 நாள் வந்து கவனமா இருக்கணும். அதுலயும் 2 நாள்ல 6 மணி நேரம் தான் பிரச்சனை கொடுக்கும். அந்த 6 மணி நேரத்துல 7ஆம் தேதி மட்டும்தான் ஒரு ஹாஃப் அ டே கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பெருசா ஒன்றும் பண்ணாது. 2ஆம் இடத்துக்கு சந்திரன் போயிடும். 2ஆம் இடத்துக்கு சந்திரன் போயிடுத்துன்னா சூரியன் புதனை கனெக்ட் ஆகி 10ஆம் இடத்துல. அப்ப தொழில் நிறுவனங்கள்ல வெற்றி, தொழிலுக்காக வெற்றி, தொழிலுக்காக பிரயாணம், கவர்மெண்ட் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, பசங்க மூலியமா சந்தோஷமான விஷயங்கள் நடக்கிறது, எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும்.
அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப் ஆம்பிஷன் எது இருந்தாலும் சரி, அது எல்லாமே மூணாம் இடத்துக்கூடிய ஆம்பிஷன் கிரியேட்டிவிட்டிங்கிறது வரப்போறது. அதுல குரு வக்கரம் பெற்று சந்திரன் தொடர்பு, சந்திரன் என்ற நட்சத்திரம்னா ஒரு பிரயாணம் உண்டு. இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் கண்டிப்பாக ஒரு பிரயாணம் உண்டு. அந்த பிரயாணத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை பார்ப்பீர்கள். நிறைய பேர் ஏதாவது வாங்குவீங்க. மெயினா வந்து கழுத்துக்கு போடக்கூடிய செயினோ நெக்லஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சில பேர் வாங்கலாம். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் மூலியமா சந்தோஷம், சில பேருக்கு ஒரு பயணத்தின் மூலியமா சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமா நடக்கும். So in general in total பார்க்கும் பொழுது இந்த வாரத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். ஒரு 6 மணி நேரம் மட்டும்தான், அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா முக்கியமானது மீன ராசிக்கான அதிபதி கிரகம் பார்க்கும் பொழுது குரு அவர் மூணாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கார். யாரெல்லாம் நம்ம கிட்ட பேசாம ஒதுங்கி போனாங்களோ அவங்கெல்லாம் இப்ப பேசுவாங்க. யாரெல்லாம் நம்ம கிட்ட தூரமா இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேருக்கு இப்ப நமக்கு ஒண்ணு சேரக்கூடிய பிராப்தம். விட்டு போயிருக்கக்கூடிய பல காரியங்கள் இப்போ நமக்கு தகுந்த மாதிரி மாறி நம்மகிட்டே வருதோ அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணங்கள் வரும். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு வாரம் உங்களுக்கு நன்றாக இருக்குங்கிறதுல எனக்கு டவுட் கிடையாது. ஸோ சந்தோஷமா இருக்கக்கூடிய அம்சங்கள் தான் அதிகமா இருக்கு. நீங்கள் சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி 75% நன்னா இருக்கிறது. ஸோ பேசிக்கலி இந்த வாரம் நீங்கள் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமா நரசிம்மர் வழிபாடு பண்ணீங்கன்னா நினைச்சது எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வரட்டும். தீர்க்க ஆயுஷோட, ஆயுள் ஆரோக்கியத்தோட, ஐஸ்வர்யத்தோட, சந்தோஷத்தோட, குடும்பம் குட்டியோட எல்லாருக்கும் எல்லா விதமான நல்ல எண்ணங்கள், சத்காரியங்கள், அறம் நெறி தவறாம, தர்மத்தை மீறாம நீங்க எல்லாருமே எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கணும்னு சொல்லி நான் உங்களை ஆசீர்வாதம் பண்றேன். அதே மாதிரி கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.